இன்னைக்கு நம்ம கோதுமை ரவையை வச்சு கேசரி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கேசரி சாப்பிட்றதுக்கு halwa மாதிரி அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரவை கேசரியில் நம்ம கலர் பொடி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. Hello friends, welcome to Samayal Delight. First இந்த கேசரி செய்கிறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் நல்லா சூடாகி வந்ததுமே முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமானபடி கொஞ்சமாவோ இல்லை அதிகமாகவோ முந்திரி சேர்த்து நல்லா நெய்யில் வறுத்து விட்டுருங்க. முந்திரி பருப்பு ஓரளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் உலர்ந்த திராட்சை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்படி ரெண்டுமே சேர்த்து நல்லா நெய்யில் வறுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றி எடுத்து வச்சுருங்க. இதே நெய்யில் தான் நம்ம ரவையும் சேர்த்து வறுக்க போகிறோம். அதனால நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரியும் திராட்சையும் இந்த மாதிரி நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். கோதுமை ரவை பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு கலரில் தாங்க இருக்கும். இப்போ இந்த ரவையும் நெய்யோடு சேர்த்துட்டு நெய்யில் நல்லா இந்த ரவையை வறுத்து விட்டுருங்க. ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த ரவையை வறுத்து விடுங்க. ரவை வந்து வறுக்கும் போது நல்ல ஒரு வாசனை வருங்க. அது வரைக்குமே கைவிடாத அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுருங்க. எந்த கப்பில் நீங்கள் ரவை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் சர்க்கரை தண்ணின்னு எல்லாமே ஒரே கப்பில் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ ரவை பாருங்கள், பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதுக்கப்புறமா இதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு ரவை எடுத்தால் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கோதுமை ரவை உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக வேகாதுங்க. அதனால நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு ஸ்டவ்வை மீடியமாக வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த ரவை நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ரவை எந்த அளவுக்கு நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துட்டு வெந்துருச்சுன்னு. இந்த மாதிரி நல்லா தண்ணி வத்துனதுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறமா இந்த ரவைக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறலாங்க. எந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உடச்ச வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெல்லம் தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ உடச்ச வெல்லம் சேர்த்துட்டு இந்த ரவையை நல்லா கலந்து கொடுத்துருங்க. வெல்லம் சேர்த்ததுமே உங்களுக்கு ரவையில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி தாங்க இருக்கும். இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த கோதுமை ரவையில் நான் வந்து உடச்ச வெல்லம் சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்து கூட பண்ணலாங்க. இப்போ உடச்ச வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு பாருங்க. இதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த கோதுமை ரவை கேசரியில் எந்த அளவுக்கு நீங்கள் நெய் சேர்க்குறீங்களோ அப்போ தாங்க சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா halwa மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த கோதுமை ரவை கேசரிக்கு ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை அளந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு நல்ல இனிப்பு தேவைப்பட்டால் கூடுதலாக கால் கப் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ கேசரியில் நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த கேசரியில் எல்லா தண்ணியுமே நல்லா வத்திடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த கேசரியில் வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துருங்க.
இப்படி கேசரியை நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கப்புறமா கரண்டியில் எடுத்து பாருங்க. பார்க்கும்போது எந்த அளவுக்கு நல்லா halwa மாதிரி இருக்குன்னு. இப்படி நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூடவே கூடுதலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த கேசரி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். மொத்தத்துக்கே இந்த ரவை கேசரி செய்கிறதுக்காக நான் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தாங்க நெய் பயன்படுத்தியிருக்கேன். நெய் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டவ்வை குறைச்சே வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக நம்மளுடைய கேசரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துருங்க. halwa மாதிரி கேசரி ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இந்த கேசரி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. கோதுமை ரவையை வச்சு இந்த மாதிரி ஒரு கேசரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். பத்தே நிமிஷத்தில் halwa மாதிரி ஒரு கேசரி அருமையாகவே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கேசரியில் நீங்கள் கலர் பொடி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. பார்க்கும்போதே ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.